Friends, welcome back to வாழ்க்கைக்களஞ்சியம் channel. நான் கோயம்புத்தூர் ஒரு வேலையாக போயிருந்தேன். அப்போ வந்து இந்த ஹரிபவனை பற்றி ஸ்பெஷலாக சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்கலான்னு உள்ளுக்கு போனோம். உள்ளுக்கு போகும்போது நல்லா ஹோட், அதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட்டெல்லாம் நீட்டாக, டைனிங் பிளேஸு, அந்த ஒரு ஹேண்ட் வாஷ் பண்ணுறது எல்லாமே ஒரு ஹைஜீனிக்காக நல்ல அரேஞ்ச்மெண்ட்டு. நாங்கள் வந்து என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா பன் பரோட்டா ஒன்று, அப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா நெத்திலி ஃப்ரையும் ஆட்டுக்கால் சூப்பும் சொல்லியிருந்தோம். ஆட்டுக்கால் சூப்பு வீட்டில் செஞ்ச மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருந்தது.
பன் பரோட்டா,
பன் பரோட்டா, நெத்திலி ஃப்ரை, அப்புறம் ஸ்பெஷல் ப்ரான் ஃப்ரை, தென் வந்து பொடி தோசை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது பேம்பூ பிரியாணி, மட்டன் பிரியாணி ஒன்று சொல்லியிருந்தோம்.
நெத்திலி ஃப்ரை, பொடி தோசை, ஸ்பெஷல் பொடி தோசை.
ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. எனக்கு வந்து இதில் பிடிச்சது என்னென்னா பன் பரோட்டாவும் அந்த ப்ரான் கிரேவியோடு வச்சு சாப்பிடும்போது அது டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்தது. பேம்பு பிரியாணியில் ஏற்கனவே பேம் பிரியாணி மிக்ஸ் மாதிரி போட்டு வச்சு அது மாதிரி போட்டு கொடுத்துறாங்க. எனக்கு ஒன்றும் பிரியாணி அந்தளவுக்கு ரொம்ப ஒர்த்தியாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, பட் டேஸ்ட் is good. அது வந்து பாருங்கள், பேம்பு பிரியாணியை எடுத்து வந்து ஓப்பன் பண்ணி கொட்டுறாங்க. ஆனால் ஓப்பன் பண்ணி கொட்டும்போதே உள்ளுக்கெல்லாம் முட்டையெல்லாம் வறுத்து தனியாக பொடி மாஸ் பண்ணி போடுவாங்க இல்லையா, அது மாதிரி பொடி மாஸ் பண்ணி பிரியாணியில் மிக்ஸ் பண்ணி போட்ட மாதிரி தான் இருந்தது. So but taste is good ஆக்சுவலாக, நோ டவுட். அப்புறம் வந்து ஃபைனல் நெத்திலி ஃப்ரை சூப்பராக இருந்துச்சு.
என்ன மட்டனே வரலையே?
நெத்திலி ஃப்ரை, பன் பரோட்டா, அந்த ப்ரான் கிரேவி, இது வந்து ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது. அப்புறம் ஃபைனலாக வந்து பீடா வாங்கினோம். ஓவரால் பில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா.
நீங்கள் தான் மாற்றி கொடுத்துட்டீங்களாட்ருக்கு.
குவாலிட்டி பெஸ்ட்டு பெஸ்ட் காஸ்ட் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம கொடுக்குற காசு கொஞ்சம் அதிகமாக தான் ஃபீல் பண்ணேன். பட் ஏன்னா வந்து பிரியாணி வந்து அவ்வளோ பெரிய சூப்பராக சொல்லிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை.
ஏன் மட்டன் பீஸ் இல்லையே?
But bun parotta, again bun parotta, அந்த சிக்கன், அந்த ப்ரான் கிரேவி, தென் நெத்திலி ஃப்ரை, இது மூணு வந்து பட்டாசாக இருந்தது.
வைங்க, கொட்டுங்க.
ஸோ ஆட்டுக்கால் சூப்பும் சூப்பராக இருந்தது. நீங்களும் போனீங்கன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆ.
பக்கத்துலேயே கண்ணப்பன் ஹோட்டல் இருக்குது. சரி, நாங்கள் இந்த தடவை இதை ட்ரை பண்ணி பார்த்தோம். நெக்ஸ்ட் டைம் வந்து போனால் கண்ணப்பனில் சாப்பிட்டுக்கலாம், கண்ணப்பனில் சாப்பிட்டுக்கலான்ட்டு. மக்களே, மறக்காத நீங்களும் போனீங்கன்னா பன் பரோட்டா அந்த கடையில் மிக்ஸ் பண்ணால் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க.
ஆ, போதுமா?
So enjoy your food, happy, thank you, bye bye.